சிறந்த சேவைக்கான விருது, சேவரத்னா விருது மற்றும் அப்துல் கலாம் விருது பெற்றவர். மேலும் 10,000 யூனிட் ரத்தம் கொடுக்க உதவியவர். சார், தங்களின் மேலான கருத்துக்களை எங்களுடன் சில வரிகளில் பகிர்ந்து கொள்ளுமாறு அழை.
வந்து சிதம்பரகுமார் சிவந்த கரங்கள்னு ஒரு அமைப்பு மூலமா கிட்டத்தட்ட 46 முறை பிளட் கொடுத்துருக்குறோம். அதே போல் ஒரு 10,000 யூனிட் பிளட்டு டொனேட் பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன். அதே போல் வழக்கறிஞராக இருக்கிறேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அனாதை ஆதரவற்றோரோட ஒரு 20 பாடி வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறோம். இதே போல் வள்ளியூர் பசுமை இயக்கத்தை சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 மரக்கன்றுகள் நட்டிருக்கோம். அதே போல் ஆசிரமங்கள் நிறைய சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கான். என்ன காரணம் இது? இப்போ நான் சொல்ல போனது ரொம்ப சிம்பிளானது தான். பிளட்டு வந்து இன்னைக்கு முன்னால் ஒரு ஸ்டேஜில் ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னால் இதே காலேஜில் பிளட் டொனேஷன்லாம் நான் வந்து பண்ணியிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு வந்து தம்பி கொஞ்சம் ஒரு நிமிஷம் சத்தம் போடாமல் கேளுங்களேன், ரொம்ப நேரம் பேச மாட்டேன், ஒரே ஒரு நிமிஷம் உங்களுக்காக தான். இன்னைக்கு எதுக்காக பிளட்டு கொடுக்கும்? நிறைய பசங்க வந்து என் நம்பர் இருக்கு, இதே காலேஜில் பெட் காலேஜில் படித்த நம்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு காலத்தில் வந்து பிளட்டு வந்து ஈஸியாக பசங்க கொடுத்துருவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக இருக்கு. அது ரெண்டே விஷயம், நம்ம பசங்களோட மிஸ்டேக் ஒன்று உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக சொல்லிடுறாங்க பிளட்டு எப்படி கொடுக்கணும், கொடுக்கறனால என்ன பயன், அது எதனால யாரெல்லாம் பிளட்டு கொடுக்க முடியாதுங்கிறதையும் சொல்கிறேன். ஒன்று வந்து சிம்பிளாக சொல்ல போனீங்கன்னா இந்த சீரட் பீடி கொடுக்குறவங்க கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் பிளட்டு கொடுக்க முடியாது. ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஃபுல்லாக பிளட்டே கொடுக்க முடியாது. அதே போல் கஞ்சா அடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக கொடுக்கறதே ரொம்ப ரேர் ஆகும். இதெல்லாம் இன்னைக்கு ஸ்டூடெண்ட் நிறைய இருக்கு. தம்பி கத்தாதீங்கம்மா, உங்களுக்காக சொல்றேன், கத்தாதீங்க, சரிங்களா? அதே போல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப பேஷனாக வருது, டேட்டோ போடுறாங்க. டேட்டோ வந்து போட்டீங்கன்னா ஒரு நாள் டேட்டோ போட்டீங்கன்னா ஒரு வருஷம் பிளட்டு கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாதுங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கிருமி வந்து ஒரு வருஷம் நம்ம உடம்புல இருக்குது. அதனால இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. அதே போல பிளட் கொடுக்கறதுனால என்ன பயன் கேட்டீங்கன்னா நம்ம ஒரு யூனிட் பிளட் கொடுக்கும், அதுல 350 மில்லி தான் எடுக்கிறாங்க. அந்த 350 மில்லி பிளட் எடுத்தா ஒரு ஆளுக்கு மட்டும் யூஸ் பண்றது கிடையாது, அதை பிளாஸ்மாவா பிரிக்கிறாங்க. அதே மாதிரி சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்கள் பிரிக்கிறாங்க. அதே போல ஹோல் யூனிட்டாகவும் கொடுக்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு டெங்கு காய்ச்சல், வைரஸ் ஃபீவர், அதே கொரோனா டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளட் வந்து நிறைய கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்குமே திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜும் சரி, கன்னியாகுமரி மெடிக்கல் காலேஜும் சரி, பிளட் வந்து கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால 18 வயதுக்கு மேல இருக்க ஆண்கள் பெண்கள் கண்டிப்பா 50 கிலோ எடை உள்ளவங்க கண்டிப்பா பிளட் கொடுக்கலாம். 3 மாதத்துக்கு ஒரு முறை ஆண்கள் பிளட் கொடுக்கலாம், 6 மாதத்துக்கு ஒரு முறை பெண்கள் பிளட் கொடுக்கலாம். எல்லாருமே பிளட் கொடுக்கறதுக்கு ஊக்குவிங்க அப்படின்ற கேட்டுக்கொண்டு, அதே போல ஒரு சிம்பிளா சொல்ல போனோம்னா இன்னைக்கு நிறைய பசங்க வந்து வீட்டில் ரொம்ப வற்புறுத்தி பைக் வாங்குறீங்க, KTM வேணும், அந்த பைக் வேணும், இந்த பைக் வேணும்னு. ஆனா வாங்குற பிரச்சனை கிடையாது. அதை வந்து 100ல போய் 108ல போற சூழ்நிலை வந்துருது. அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து ஹெல்மெட் போடாம நிறைய பசங்க இருக்காங்க. ஏன்னா நான் வந்து திரவிய ஹாஸ்பிட்டலோட லாயராகவும் இருக்கிறேன். அதனால சொல்றேன், கிட்டத்தட்ட நான் ஒரு 1000 ஆக்சிடென்ட் தூக்கியிருப்பேன். இதே பெட் காலேஜ் பசங்களும் சரி, இதே இந்த லைன்லயே நிறைய விபத்துகள் எடுத்திருக்கிறோம். அதனால சொல்றது பார்த்தீங்கன்னா, ஹெல்மெட் கண்டிப்பா அணிங்க. நம்ம வீல் சாகசம் பண்றீங்கன்னா ரோட்ல பண்ணாதீங்க. ஏன்னா உங்களை நம்பி உங்க குடும்பம் இருக்கு. அதே மாதிரி பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப, ஏன்னா முன்னால ஒரு கால சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா 4 பேர் 5 பேர் இருந்தாங்க ஒரு வீட்டில். இன்னைக்கு ஒருத்தர் 2 பேர் இருக்கீங்க. அதனால நம்ம வீலிங் பண்றது, ஹெல்மெட் போகாம இருக்கிறது, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும்னு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த பெட் காலேஜுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்.